தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருந்த அந்த நிலக்கீழ் தளத்தையோ அல்லது அவர் வீட்டையோ நாங்கள் சோதனை செஞ்ச போது அங்கிருந்து எந்த ஒரு மதுபானத்தோடையோ பெண்களோட தவறாக இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படங்களையோ நாங்கள் பார்த்ததே.
நாங்கள் பார்க்க பிள்ளையான் மற்றும் viyalanthiran கூட்டணி என்ன செய்ய போகிறது?
அம்மான் செல்ல செய்த சில விஷயம் கருணாவா பிள்ளையானா
கிழக்கு மக்கள் அவர்களை நிராகரித்து கனகாலங்கள்
விடுதலை புலி அமைப்பின் மீதான விமர்சனம்.
தலைவரிடம் கேட்காமல் அண்ணன் பானசிங்கம் அவர்கள் லெட்டராக சைன் வச்சவர். சிங்கள இராணுவத்தினர் ஒருவரே நல்லதாக எழுதியிருக்கிறார்.
இருக்கின்ற கமால் குணரத்ன
புலிகள் போராளிகள் வந்து பெண்கள் விடயத்தில் வந்து நேர்மையானவர்கள் மற்றும் வந்து அந்த மதுசாரம் மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரானவர்கள் தான் இந்த விடுதலை புலிகள். பெண் போராளிகளை மட்டுமல்ல, எதிர்த்தரப்பு போ பெண்களை கூட மதிக்கக்கூடியவர்கள் தான் விடுதலை புலிகள் என்ற ரீதி.
வணக்கம் அவின், muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று நாங்கள் பார்க்க போகின்ற முக்கியமான விடயம் என்ன?
நிறைய விடயங்கள் தொடர்பாக பார்க்க போகின்றோம்.
karuna பற்றி பார்க்க போகிறோம்.
karuna அம்மான் செல்ல செய்த சில விஷயங்கள் தொடர்பாக
பிள்ளையான் மற்றும் viyalanthiran கூட்டணி என்ன செய்ய போகிறது,
என்று தனியார் ஊடகம் ஒன்றில் வந்து அரசியல் ஆய்வாளர் மற்றும் ஊடகவியலாளர் தமிழரசு வந்து ஒரு முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கார்.
அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த காணொலியை அமைத்திருக்கிறோம்.
ம் அப்போ அதில் என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து வந்த பிறகு பிள்ளையான், karuna அம்மான், viyalanthiran போன்றவர்கள் வந்து எது எலியும் புலியும் மாதிரி தான் இருந்தவர்கள்.
viyalanthiran இருந்தார்கள். இப்போ ஒன்றிணைந்து தங்களுக்குள்ள ஒரு கூட்டணியை அமைக்கிறேன்.
ம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கருணாம்மானை பற்றி பிள்ளையான் அவதூறு பேசுகிறதும் பிள்ளையானை பற்றி கருணாம்மான் அவதூறு பேசுகிறதும் என்று இந்த அரசியல் மேடைகளில் இருந்தது.
ம் ம்
அதுக்கு பிறகு எதிர்தா எதிர்பாராத விதமாக கிழக்கு தமிழர் கூட்டணி ஒன்றை உருவாக்குகின்றார்.
உருவாக்கினார்கள். உருவாக்கிட்டு இப்போ என்ன கருத்து போகுது என்றால், வருங்காலத்தில் கிழக்கை ஆளப்போபவர்கள் யார்?
கருணாவா பிள்ளையானா என்ற விடயத்தில் viyalanthiran
வியாழந்திரனா வியாழ அல்லது அவர்களுடைய கூட்டணி தான் ஆளப்போகிறது என்ற ரீதியில வந்து karuna அவர்கள் பிரச்சார மேடைகளிலோ இல்லை சில இடங்களில் பரப்பி திரிகிறார்
அடுத்த அடுத்த கிழக்கு ஆள போவது தமிழர் கிழக்கு தமிழர் கூட்டணி. அப்போ அதில் வந்து கருணாம்மா அதில் வந்து வெளி viyalanthiran வந்து பொது வழிக்கு இப்போ தன்னை அறிமுகப்படுத்துகிற குறைஞ்சிட்டு.
கூட்டணி என்ற ரீதியில். அப்படியே யார் சொல்றார்? karuna அவர்கள் சொல்வதாக சொல்கிறார்கள். அவர்கிட்ட அட்ரஸை காணையில்
ம் அது மட்டும் இல்லாமல் பிள்ளையான் வந்து பிள்ளையானால யார் உள்ளே போப்பினும்ன்ற பயத்தில் நிறைய பேர் இருக்குது,
பிள்ளையான் உள்ள போன கதை இருக்கட்டும், இப்போ பிள்ளையானால யார் உள்ள போக போகிறார்கள் என்ற ஒரு விடயம் காணப்படுகிறது.
உள்ளே போப்பினும்ன்ற நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போ அடுத்த இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது இதில் பேசக்கூடிய அதாவது அந்த வெளியில் தெரியக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா karuna
karuna கருணாவும் மக்களால் நிராகரிக்கப்பட்டு வருகிறார்,
நிராகரிக்கப்பட்டு வருகின்றார். இனி வருங்காலங்களில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
முற்றாக நிராகரிக்கப்படலாம் ம்
அப்போ அவர் என்னத்தை சொல்ல வரான்னா கிட்டத்தட்ட அடுத்த தலைவர் தான் தான் என்ன கிழக்கு தமிழ் கூட்டணின்னா அதில் ரெண்டு பேரும் இப்போ ஆக்டிவாக இல்லை, அடுத்தது ஆக்டிவாக ப்ளஸ் அடுத்து
என்ற ரீதியில் அவர் சொல்ல வாரார். ம் ம் ஆனால் மக்கள், கிழக்கு மக்கள் அவர்களை நிராகரித்து கனகாலங்கள் விடுதலை புலிகள் காலத்திலிருந்து அவங்க பிரிந்து வந்த மூட்டம் பெரும்பாலான தமிழர்களால் நிராகரிக்கப்பட்டார்கள்.
கனகாலங்க. ம் ம்
சில காலங்களில் வந்து அவர்களுடைய அரசியல் தந்திரங்களால் சில வெற்றிகளை பெற்றார்கள்.
ம்
பிறகு கிழக்கு மாகாண தமிழர்களால் முற்றாக நிராகரிக்கப்பட்டவர்கள் தான் இந்த கூட்டணி.
ம் இப்போ இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? இவர்கள் சில சில புது புது விடயங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். ஒன்று வந்து இவர் வெளியில் வந்த பிறகு முதல் முறையாக இவர் வெளியில் வந்த பிறகு உடனடியாக முன்வைத்த விஷயம் என்னென்றால் விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான விமர்சனம்.
விமர்சனம். அந்த விமர்சனங்கள் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
அதில் குறிப்பாக அவர் என்ன விமர்சனத்தை முன்வைக்கிறாருன்னா, இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வுக்கு தான் ஒத்துழைப்பு வகித்ததாகவும் அது தமிழ் மக்களுக்கு நல்ல விடயங்களை தரும் என்றும், இனி வருங்காலங்களில் இங்கே விடுதலை புலிகள் அமைப்பினால் எதுவுமே செய்ய முடியாது, இந்த விஷயத்தை தான் செய்ய முடியும், இதையாவது நாங்கள் பெற்றுக்கொண்டு போவோம் என்ற ஒரு பொருளில் தான் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு ஒரு ப்ரெஷர் பண்ணி இதில் சைன் பட்ஜெட் வந்த பிறகு தலைவர் அதற்கு எதிராக நிற்கின்றார்.
தான் விலகி சென்றதாக அவர்
உடனடியாக தான் அதிலிருந்து விலகின விடயத்தை சொன்னார்
விலகி தலைவரிடம் கேட்காமல் அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் லெட்டராக சைன் வச்சவர்.
என்ற ஒரு விடயத்தை அவர் சொல்லி விமர்சன ரீதியாக தான் விலகி வந்துட்டேன், இதால தான் தான் விலகி வந்தேன்.
அப்படி அப்படி ஒரு அப்படி சொல்லி
இதே மாதிரி நிறைய விடுதலை புலிகள் மீதான விமர்சனங்களை முன்வைக்கின்றார்.
முன்வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஆக
ஆனால் இவர் இவ்வாறான விமர்சனங்கள் முன்வைத்தாலும் விடுதலை புலிகள் மீது ஒரு ஒருவர் வந்து எதிர்த்தரப்பில் சிங்கள இராணுவத்தினர் ஒருவரே நல்லதாக எழுதியிருக்கிறார். அதை என்ன சொல்லுங்க பாப்போம்? யார் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
அதாவது விடுதலை புலி அமைப்பிலிருந்த ஒரு தமிழரே, அது முக்கிய தளபதியாக இருந்தவரே விடுதலை புலிகள் தொடர்பான இப்படியான தவறான அபிப்பிராயங்களை பயிர்ப்பிக்க அதே நேரத்தில் இப்போ எதிர்த்தரப்பில் இருக்கின்ற கமால் குணரத்ன, தளபதியாக இருந்த கமால் குணரத்ன தன்னுடைய புத்தகத்தில் நிறைய விஷயங்கள், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
தவறுகளை பகிரும் அதே சொல்ல திரும்பி சொல்ல போறீங்க. முக்கியமாக முக்கியமாக விடுதலை புலிகள் போராளிகள் வந்து பெண்கள் விடயத்தில் வந்து நேர்மையானவர்கள், நேர்மையாக நடந்து கொண்டவர், மற்றும் வந்து அந்த மதுசாரம் மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரானவர்கள் தான் இந்த விடுதலை புலிகள்.
ம் விடுதலை புலி
தங்களுடைய போராள் பெண் போராளிகளை மட்டுமல்ல எதிர்த்தரப்பு போ பெண்களை கூட மதிக்கக்கூடியவர்கள் தான் விடுதலை புலிகள் என்ற ரீதியில் அவர் தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செஞ்சிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருந்த அந்த நிலக்கீழ் தளத்தையோ அல்லது அவர் வீட்டையோ நாங்கள் சோதனை செஞ்ச போது அங்கிருந்து எந்த ஒரு மதுபானத்தோடையோ பெண்களோட தவறாக இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படங்களையோ நாங்கள் பார்த்ததே இல்லை,
நாங்கள் பார்க்க முடியவில்லை. இவ்வாறான ஒரு போராட்ட குழுவில் எங்கள் வரலாற்றில் நாங்கள் அறியவில்லை என்ற ரீதியில் அவர் தன்னுடைய சொல்லியிருக்கிறார்.
அறியவில்லை என்ற விடயத்தில் அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். இப்போ இதில இருந்து எங்களுக்கு தெரியுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் எதிரணியிலேருந்து நல்ல விஷயம் வருதுன்றாலே நாங்கள் நல்லதான் செஞ்சிருக்க வேண்டிய அர்த்தம். இருந்தாலும் கூட இந்த உள்ளுக்கே இருந்த சில துரோகிகள் வந்து தவறான முறையில் பேசுறது வந்து ஒரு சரியான முறையில் கொண்டு போகுமான்ற விமர்சனம் இருந்திருக்கு.
முக்கியமாக அதே தாண்டி இப்போ வடக்கு கிழக்கு என்று வந்து பிரிவினைவாதத்தை வந்து மேலோங்கி செல்பவர்கள் யார் என்று பார்த்தால் இவர்கள். என்ன அதிகமாக கிழக்கு மாகாணம் கிழக்கு மாகாண தமிழர்கள் என்று அவர்கள் கதைக்கிறார்கள். அப்போ கிழக்கு மாகாண தமிழர்கள் அவர்களை நிரா நானும் அதைத்தான் சொல்றேன், கிழக்கு மக்கள் அதை நிராகரித்து கனகாலமாகிவிட்டது. அப்போ வடகிழக்கு என்பதுதான் சரியான பதம். அந்த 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 ஒன்றிணைவை தங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக சில அரசியல்வாதிகள் வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
இப்போ ஒரு எல்லா
அது வடக்கு மாகாணத்திலும் அந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள்.
இல்லை முதல் வடக்கு கிழக்கு பிரிவுக்கே ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த ஜேவிபி அரசாங்கம் என்ற விமர்சனம்.
ஜேவிபி அரசாங்கம் தான். அது அவ்வாறு இருந்தாலும் அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஏற்பட்ட ஒரு விடயம், திட்டமிட்டு அவர்கள் செய்ததுதான். ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டே இவ்வாறான ஒரு சூழ்ச்சியை செய்வது அரசியல் லாபத்திற்காக தமிழ் மக்களை தமிழர்களை ஏமாற்றிக் கொள்வது வந்து ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விடயம் தானே.
என்ன பிரச்சனை, pillaiya கருணாமன் மேல ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது பார்த்தீங்கன்னா, கிழக்கு மாநிலத்தில் இந்த போராளிகளை தனிப்பட்ட ரீதியில் செயற்படுறதுக்கு உதவினார். மீண்டும் மீண்டும் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வன்மங்களை புகட்டி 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 கிழ வடக்கு கிழக்கு வடக்கு வேற கிழக்கு வேற
இவ்வாறு வன்மத்தை அவர்கள் எப்படிதான் விதைத்தாலும் கிழக்கு மாகாண மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தான் அவர்கள்.
நிராகரிக்கப்பட்டவர். ரைட், இது இவ்வாறு இருக்க அவர் என்ன முக்கியமான விஷயத்தை சொல்ல வர்றோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவரோடு சென்ற சில பெண் போராளிகள், குறிப்பிட்ட இரண்டு பெண் போராளிகள் மற்றும் அது மட்டும் இல்லாமல் அவர்களை நம்பி கொழும்புக்கு சென்றவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற விடயம் வந்து இப்போ மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது.
கேள்விக்காக உள்ளது.
இப்போ அதில் இந்த ஒரு பெண் போராளி நேரடியாக வாய் திறந்திருக்கின்றார். இவர் முதல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தோடு இருந்தோம், பிறகு இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களில் வந்து நாங்கள் பாதுகாப்புக்காக போயிருந்தோம். குறிப்பாக நாங்கள் கருணாமனோடு தான் இருக்கிறோம் என்ற விஷயத்தை ஏன் சொல்லிக் கொண்டோம் எங்களோட பாதுகாப்புக்காக.
பாதுகாப்புக்காக.
ஏன்னால் அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், பிரிஞ்ச உடனே இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அரசாங்கத்தோடு இணைஞ்சு கொண்டார்கள்.
ம்
அரசாங்கத்தோட நேரடியான ஆட்டுக்கு மறைமுகமாக அரசாங்கத்துடைய கைக்கூலியாக இருந்தார்கள்.
சீருடை படையணின்னு சொல்லலாம்.
ம் அப்போ அந்த வகையில் அப்படி நாங்கள் இருந்ததன் மூலமாகத்தான் எங்களை ஓரளவு பாதுகாத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி பாதுகாத்து கொண்டதால தான் இப்போ வெளியில் வந்து சில விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம்.
இவ்வாறான அடிப்படையில் தான் கருணா அவர்கள் வந்து கைது செய்யப்படுவாரா என்ற ஒரு கேள்வி அரசியல் வட்டாரங்களில் உருவாக்கப்பட்டுள்ளது,
ம் ம் ஏன்டா தொடர்ந்தும் இப்படியான விடயங்கள் மேற்கொள்ளப்படுற இடத்துல, இப்படியான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுற இடத்துல என்ன நடக்க போகுதுன்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கிறது.
எழுந்திருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் வந்து உதாரணமாக முன்னே அரசாங்கம் வந்து முன்னே அரசாங்கங்கள் வந்திருக்கேக்க அதில் கருணாவாக இருக்கட்டும், பிள்ளையானா இருக்கட்டும், டக்ளஸாக இருக்கட்டும், அந்த அரசாங்கங்களுக்குடைய வேலை செய்பவர்களாக இருந்தார்கள்.
ம்
ஆனால் இந்த அரசாங்கத்தில் அப்படி ஒரு நிலைப்பாடை காண முடியலை. என்ன அப்போ அவர்களுக்கான ஒரு பெரும்பான்மை கிடைச்சபடியாக மற்றாக்கள் அரசியல் ரீதியாக தேவைப்படையில்லை.
காணப்படவில்லை. ம்
ஒன்று வந்து அவர்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளலைன்றது வேறு விஷயம். ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தேவைப்படையில்லை. இவர்கள் அவர் தேவைப்படாத காரணத்தினால இனி அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்கின்ற கேள்வி தான் இப்போ எழுந்திருக்கின்றது.
தேவைப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக சில விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருந்தார், நிலாந்த ஜெயவர்தன் என்று.
குற்றத்து குற்ற புலனாய்வுத்துறையின் தலைவராக இருந்தவர்,
ம் இப்போ ஏன் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக இந்த விடயம் தெரிஞ்சும் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளல.
இது தெரிஞ்சும் அவர் பேசாமல் இருந்தவர், வாயை மூடி கொண்டிருந்தார்.
ம்
அதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு
உதாரணமாக மைத்திரிபால சிறிசேனா அவர்கள் மேலே முன்வைக்கப்படுற, முன்னாள் ஜனாதிபதி மேலே முன்வைக்கப்படுற விடயம்
ஏன்னா அவருக்கு கூட இந்த தகவல் போனது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடக்க பெற போகிறன தெரிந்தும் அவர் வாயை மூடியிருந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதன் அடிப்படையில் சில அதிகாரிகள் தற்காலத்தில் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள்
நிறைய கை அது கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அடுத்தாக பிள்ளையான தலைமையாக கொண்டு நிறைய பேரை கைது செய்யப்படான வாய்ப்புகள் இருக்கு.
இருப்பதாக யார் சொல்லியிருக்கிறார்?
நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அவர்கள் சொல்லியிருக்கிறார். வருங்காலத்தில் சிறப்பான ஒரு ஆய்வு செய்து, அதாவது விசாரணை, முக்கிய அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள், நீதியை நிலைநாட்டுவோம் என்று யார் சொல்லியிருக்கிறார் என்றார் நலிந்த ஏது அவர்கள் சொல்லியிருக்கிறார், சொல்லிக் கொண்டு வருகிறார், சொல்லிக்கொண்டே இருக்கிறார்.
முக்கிய அதிகாரிகள், முக்கிய வடிவேல்ட படத்துல வர மாதிரி தானே, என்னடா கிணத்த காண இல்லை ஒரு பவுடி சொல்றாங்களே சொல்றாங்களே பாம்பை வழியில் எடுத்து விட மாட்டாங்களே, இன்னொரு பவுடியும் மாதிரி தான் இவர்களுடைய பவுடியும் போய் கொண்டிருக்கிறது.
கிணத்த காணலையா என்ற ஒரு இன்னொரு பவுடி, ரெண்டு பவுடி என்ன சரியா?
அவை இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிற இந்த சூழ்நிலை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அடுத்ததாக ராஜபக்சர்கள் மேலே கை சி கை வைக்கலாம் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது.
ம் இவ்வாறான சூழ்நிலை இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும்.
ம் உதயகாமன் பிள்ளை அவர்கள்
உதயங்கம்பம்பிள்ளை அவர் அவர்கள் திரும்பவும் ஒரு தவறான கருத்து, வன்மமான கருத்தை தெரிவித்திருக்கிறார். யாரை போல என்றால் விமல் வீரவன்ச போல.
ம்
செம்மணி ப புதைக்குழியில வந்து தோண்டுவது வந்து தேவையற்ற ஒரு விடயம் என்ற ஒரு வன்மத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறார். எதன் ஏனென்றால் யுத்தம் நடந்த பூமியிலிருந்து எலும்பு கூடுகள் வரத்தான் செய்யுமா அவர் இப்போ அவர் சொல்கிறார். அவர்களுக்கு தெரியவில்லை யுத்தம் வேறு, திட்டமிட்டு இன அழிப்பை மேற்கொள்வது வேறு என்ற ஒரு விடயத்தை நாங்கள் அவருக்கு பாடம் படிப்பிக்க வேண்டும். ஐந்தாம் ஆண்டு பிள்ளையைத்தான் அனுப்பணும் அவருக்கு பாடம் படிப்பிக்கிறார்கள். திரும்ப திரும்ப ஒரு வன்மமான கருத்துக்களை அவர்கள் பதிவிட்டு வருகிறார்கள். ஒரு அரசியல் தளத்தில் இருந்து கொண்டு ஒரு மக்களுடைய உணர்வுகளை விளங்கி கொள்ளாத இவ்வாறான அரசியல்வாதிகளால் தான் பிரிந்திருக்கு. தமிழர்கள், சிங்கள மக்கள் அல்ல முஸ்லிம் மக்கள் என்று பிரிவினைக்கு காரணம் இவ்வாறான விளப்பமில்லாத கதைகள்.
இப்படியான ஒரு தவறான மனநிலையில் தொடர்ந்துமே கருத்துக்களை முன்வைக்கிறதுல விமல் வீரவன்சவாக இருக்கணும், உதயகம்மன் பிள்ளையாக இருக்கணும், கைதே இருந்தவர்கள். சரி, அது அவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியம்
அரசியல் சுய லாபத்திற்காக வந்து சில பேர் இவ்வாறான ஒரு வன்மமான கருத்துக்களை ப பரப்பி வருகிறார்கள். நான் சில இடங்களில் நாங்கள் வடக்கு கிழக்கிலையும் நான் இந்த இவ்வாறான அரசியல்வாதிகளை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
சில சில
தெற்கில் மட்டும் இல்லை, வடக்கு கிழக்கிலையும் இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் தான்.
இப்படியாக இந்த இனவாதத்தை இன ரீதியான முரண்பாடுகளை பரப்புவதற்கானவர்கள் இப்படி செயற்படுகின்ற இந்த சூழ்நிலையில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்திருக்கிறது வந்து இஸ்ரேலியர்கள் இங்கே அதிகமாக ஊடுருவி இருப்பார்.
மொசாட் கிட்டத்தட்ட மொசாட் வந்து தங்களுடைய இன ஊடு ஊடுருவி தங்களுடைய இனப்பரம்பலை அதிகரிக்க அதிக அதிகரிக்க போகிறார்கள் என்ற ஒரு கதை அல்லது வதந்தி ஒன்று பரவி வருகிறான்னு சொல்லலாம்.
இல்லை, வதந்தி என்றதை விட அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. பொய்யா இருந்தால் தான் அது வதந்தி, உண்மையாக பொய்யான்னு தெரியாதுக்கு அது வதந்தின்னு சொல்ல முடியாது.
உண்மை போய் வதந்தின்னு சொல்லலாம், அது செய்யும்.
ஏனென்றால் இஸ்ரேலியர்களுடைய பல மதத்தலங்கள் கிட்டத்தட்ட நாலு நாலு மதத்தலங்கள் வந்து இலங்கையில் இருக்குது. ரெண்டு தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆனால் இஸ்ரே இஸ்ரேலியர்களை இல்லாத இடத்துல ஏன் இது என்ற மாதிரி தான் நாங்கள் அதுதான் கேட்குறோம்.
ம்
வடக்கு கிழக்குல பௌத்தர்களை இல்லாத இடத்துல ஏன் விகாரம் கட்டுறீங்கன்ற மாதிரி தான்
இரண்டு இரண்டு மதத்தலங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, இன்னும் இரண்டு பதிவு செய்யப்படாமல் இருக்கு.
படாமல் இருக்கிறது. சட்டவிரோதமாக அண்மையில் கூட போராட்டங்கள் நடந்திருக்கு நினைக்கிறேன்.
ம்
ச சட்டவிரோதமாக இயங்குகின்ற அந்த இஸ்ரேலிய ம மதத்தலங்களை அகற்றுங்கள் என்று.
ஆயிட்டுங்க. ஏன்றால் இஸ்டே ஆமா பூந்த வீடு விளங்காதுன்ற மாதிரி இஸ்ரேலியர்கள் இங்கே வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் காரணத்தை கொண்டு வச்சிருப்பாங்க,
அதே இது அதே நேரத்தில் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு சார்பாக போராட்டம் செய்த நூறு நூற்றுக்கும் மேற்பட்ட இங்கிலாந்து மக்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி தான் இந்த இலங்கையிலையும் இலங்கையில் வந்து என்ன பாராளுமன்றத்திலையும் சரி என்னத்திலையும் சரி வாய் பேச்சுக்காக காசா என்று பேசுகின்றார்கள், பாலஸ்தீனம் என்று பேசுகின்றார்கள், அது மட்டும் இல்லாமல் ஈரான் என்று பேசுகின்றார்கள். சப்போர்ட்டிவ் ஃபுல்லாக இருக்குது இஸ்ரேல்.
அரசாங்க அரசு தரப்புக்கு
இஸ்ரேலியர் இஸ்ரேலுக்கான ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருக்கிற மாதிரி கிடக்கு பார்க்க. உண்மையிலேயே ஏனென்றால் இஸ்ரேலுக்கு எதிராக ஒருவர் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு
நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை, அது நல்ல விஷயம். நீங்கள் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்
ஆனால் பாதிக்கப்பட்ட பா மக்களை பாதிக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
பாதுகாக்கணும்.
ஒரு மக்கள் வந்து எந்த ஒரு இடத்துல கொல்லப்பட்டாலும் அது வந்து அநீதியான விஷயம்.
ம்
வன்முறையான யுத்தத்தை வந்து தவிர்க்கணும். அது எந்த ஒரு காலத்திலையுமே பயனற்ற ஒரு விடயம்.
ம் ம் ம்
வன்முறைகளை நாங்கள் முற்றாக தவிர்க்கணும். தீவிரவாதம், பயங்கரவாதம் என்ற பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாது. ஏன்னா அது உண்மையாக கண்டனத்துக்குரிய விடயம்.
ம்
ஆனால் சில போராளிகள் கூட பயங்கரவாதிகளால் மாற்றப்படுகிறார்கள். இப்போ பேரளவில் வந்து அவர்கள் இப்போ பயங்கரவாதிகள்னு சொன்னால் உண்மையான போராட்டம் கூட ம- மழுங்கடிக்கப்படுகிறது.
ம் ம்
இலங்கையிலும் அது நடந்தது. அப்போ அவ்வாறான விடயங்களை நாம் பார்க்கணும். பயங்கரவாதம் என்பது வேற, பயங்கரவாதம் என்று பேர் சூட்டுவது வேற.
அப்போ அந்த விதத்தையும் அவர்கள் ஒழுங்காக பார்க்கணும். ஒரு சரியான முறையில் இந்த யூதர்களோட ஆக்கிரமிப்பு எந்த வகையில் இருக்குன்னு அரசாங்கம் உடனடியாக விசாரணை நடத்தி அது தொடர்பான நடவடிக்கைகளை வெளிக்கொண்டு வரணும்.
ஏற்கனவே தாங்கலாம் இருக்கிற பிரச்சனைக்கு இந்த பிரச்சனை வரும்.
ம் ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இதோடான விஷயங்கள் எப்படி வெளிபரப்புவது என்பதை. இப்படியான நிறைய விடயங்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா முஸ்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி.
வணக்கம்.